Hello friends, very good morning to all. So இந்த வீடியோ பதிவு ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேக்கப் லைவில் வந்து இன்றைக்கி டே 2 ஓகேவா? ஸோ நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நேற்று கொடுத்த பிளானை வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து முடிச்சிருந்தோம் ஓகேவா? ரெண்டு முக்கியமான லெசன் ஓகேவா, பார்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டைம்லேயும் அதே மாதிரி வந்து ஜிகே ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டான பாலிட்டியில் இந்திய அரசமைப்பு அப்படின்ற ஒரு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 6th book, 10th book, 12th book ரொம்ப டீப்பாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெகதீசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி வந்து தமிழுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைமில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கொஷின் எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் கொஷின் வந்து டஃப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6th book அது வந்து ஒரு 6வது படிக்கிற பையன் அட்டன் பண்ண, ஒரே நிமிஷம் இருங்க, லிங்க் இந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஒரு 6வது படிக்கிற பையன் ஓகேவா அட்டன் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட். ஓகேவா? அதை நம்ம அட்டன் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக தான் தெரியும். சரியா? ஸோ நமக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 9வது 10வது படிக்கும்போது வரும். சரியா? அப்போ வந்து நம்ம டஃப்பான கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு டேர்ம் அப்படின்னும் போது சிலபஸ்ஸே ரொம்ப கம்மியான டாபிக் தான் வந்து அதில் கவர் ஆகிருக்கு அப்படின்னும் போது ஒரு 100 கொஷின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் அப்படின்னா ஒரு 50 கொஷின் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டஃப்பாக எடுக்க முடியும். ஓகே, ஆனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஈஸியாக தான் வந்து கேட்பாங்க. அப்போ ஈஸியாக வைக்கக்கூடிய எக்ஸாமில் நம்ம கஷ்டமானதை வச்சு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண அவசியம் இல்லை. சிலபஸ் கவர் ஆகக்கூடிய டாபிக் நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது தான் லைவ் டெஸ்டுடைய பெனிஃபிட்டு. ஓகேவா? ஸோ படித்ததுலேருந்து கொஷின் வரும்போது நம்ம தப்பெல்லாம் அட்டன் பண்ணுறோமா? ஓகேவா? சில சில நுணுக்கங்களை வந்து நம்ம பார்த்து வந்து தேர்வு அட்டன் பண்ணுறோமா? கேள்வியை முழுசாக படித்து அட்டன் பண்ணுறோமா? இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து சொன்ன லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடும் சொன்ன டைமுக்கு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓகேவா நீங்கள் என்ன ஒன்றா டாபிக் ஒன்றா படிங்க. ஓகே, அது பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வந்து படிக்கலாம். இப்போ நான் பேட்ச் வந்துட்டு அப்படின்னா ஷெடியூலும் படிக்க போகிறீங்க, ரிவிஷனும் படிக்க போகிறீங்க. அதே மாதிரி யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக எதனா ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாலும் அதையும் படிச்சுட்டு சைட் பை சைடாக என்ன பண்ண போகிறீங்க, இந்த ரிவிஷன் வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க. இதையே ஃபுல் டைமாக ஃபாலோ பண்ணாலும் நோ ப்ராப்ளம். சரியா? ஸோ அவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் இன்றைக்கு உண்டான டாப்பிக்கை வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது ஒரு 15 மினிட்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா நேற்று என்ன படிச்சிங்களோ அதை ஒரு கிளான்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம வந்து நேற்று 6ஆம் வகுப்பு 6th first term படித்தோமா? 6th first டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய அந்த தமிழ் தேன் பாடல். ஓ, இது ஓகே, ரைட். இது நம்ம ஓரளவுக்கு நேற்றே படிச்சிட்டோம். நைட் டெஸ்ட்டும் இதிலிருந்து கொஷின் வந்த கொஷின் வந்து நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிட்டோம். ஓகே, அதே மாதிரி வந்து வளர் தமிழ், ஸோ இதுவுமே வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. ஒரு சில டாபிக் இந்த கொஷின் நம்ம வந்து பார்த்தோம், ஆனால் இது புக் பேக்கெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஓகே, புக் பேக்கில் தான் இருக்கா. ஸோ அப்போது நேற்று நடந்த லைவ் டெஸ்ட், ஓகே, நீங்கள் படித்ததை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு 20 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நேற்று படித்த எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு உண்டான ஷெடியூலுக்கு வந்து வாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு குட் ஹேபிட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம மைண்டு நமக்குள்ளே ஒரு ரீகால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவன் மைண்டு என்ன யோசிக்கும் அப்படின்னா, ஓ இவன் அடிக்கடி இந்த விஷயத்தை எடுத்து பார்க்குறான், அப்போ இது இவனுக்கு முக்கியமான விஷயம் பழகுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அது முக்கியமான விஷயன்றத மைண்ட் அக்செப்ட் பண்ணிச்சுனாலே போதும், அது உங்களுக்கு கேட்குறப்போ வந்து என்ன டக்குன்னு உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் மைண்டு. சரியா? அதுதான் ரீசன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று படித்ததை ஒரு கிளான்ஸ் இன்றைக்கி பார்த்துட்டு இன்றைக்கி எந்த டாப்பிக்காக இருந்தாலும் படிங்க. ஓகே, இதான் நான் வந்து சொல்ல வந்த விஷயம். ஓகேவா? நேற்று படித்த டாபிக் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி உண்டான ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 6th second term. Okay, இன்றைக்கி நைட்டு, இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு 6th second டேர்ம்லேருந்து 100 கொஷின் லைவ் இருக்க போகுது. ஓகே, கமலி மேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இன்றைக்கி கொஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா தரமாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி லைவ் டெஸ்ட்டை சப்போஸ் ஏதாவது ஒரு கொஷின் வந்து கீ ஆன்சர் தவறாக இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்டெல்லாம் வந்து நான் தெரியப்படுத்துகிறேன், பின் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஒரு வாட்டி கமெண்ட் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதில் சப்போஸ் ஏதாவது ஒரு கொஷின் தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை நான் கீழே கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? எப்பாவது ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் அந்த மாதிரி வந்து ஏன்னா 100 கொஷின் நம்ம எடுக்கிறோம், 50 கொஷின் எடுக்கிறோம் அப்படின்னும் போது அதை நம்ம செக் பண்ணும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கூட போயிடலாம். பட் ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கீழே நம்ம கமெண்ட்டில் அதுக்குண்டான கரெக்டான ஆன்சரை பின் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் நைட்டு 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிகே லைவ் டெஸ்ட் இருக்குது. ஓகேவா? ஜிகே என்ன அப்படின்னா இந்திய பொருளாதாரம், அதாவது பழைய இதில் வந்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்திய பொருளாதாரம் நியூ புக்லேயே வந்து வருது. இது 11th economics இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பார்ட். ஓகேவா? நம்ம எக்கனாமிக்ஸ்குள்ளே இன்றைக்கி தான் வந்து நுழையிறோம். ஓகேவா? ஸோ அப்போ எக்கனாமிக் வந்து நமக்கு வந்து சிலபஸில் கிட்டத்தட்ட 20 கொஷின் வந்து எக்கனாமிக்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்போது நம்மளுடைய அந்த என்ட்ரி பாயிண்ட்டே வந்து இந்திய பொருளாதாரம் தான். இந்த இந்திய பொருளாதாரம் நம்ம நல்லா தரவாக படிச்சிட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்திய பொருளாதாரம் படிக்கும்போது நீங்கள் எப்படி அணுகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்தியன் எக்கனாமிக்கு எப்படி சயின்ஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிக்காத சப்ஜெக்ட்டோ, பிடிக்காத இல்லை வராத சப்ஜெக்ட். ஓகே, அதே மாதிரி தான் எக்கனாமிக்கும். ஓகேவா? எக்கனாமிக் நிறைய பேருக்கு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட் இப்போ வந்து 100 பேர் ஸ்கூலில் படிக்கிறான் அப்படின்னா அந்த 100 பேரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 60-70 பேருக்கு வந்து எக்கனாமிக்ன்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறதே நம்ம டிகிரி முடிக்கிற வரைக்குமே தெரியாது, இல்லை 12th முடிக்கிற வரைக்குமே தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு குரூப்பு செகண்ட் குரூப்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எக்கனாமிக்ன்ற அந்த சப்ஜெக்ட் வந்து கிடையாது. ஸோ அதை நம்ம வந்து ஒரு சப்ஜெக்ட்டுக்குள்ளே ஒரு பார்ட்டாக வந்து பார்த்தோமே தவிர ஒரு தனி சப்ஜெக்டாக வந்து டீப்பாக நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அப்போ நம்ம கேள்வியே படாத சப்ஜெக்ட் புதுசாக நம்ம படிக்கும்போது நம்ம கொஞ்சம் வந்து